தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 35. ஒளிரும் எண்கள். கும்பகோணத்தில் இருக்கிற கணித மேதை ராமானுஜத்தோட நினைவு இல்லத்துக்கு நான் போயிருந்தேன். கும்பகோணம் சாரங்கபாணி கோயில் தெருவில் இருக்கிற ராமானுஜம் வாழ்ந்த வீடு அதோட பழமை மாறாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருது. சொருகு ஓடுகள் வேய்ந்த தாழ்வான வீடு அது. சின்ன திண்ணையும் ரேழியும் ஒரு தெரு பார்த்த ஜன்னலும் கொண்ட படுக்கை அறையும் காலத்தின் கரை படிந்த கட்டிலமாக அது இருக்குது. குனிந்து செல்ல வேண்டிய அளவு ரொம்ப தாழ்வான ஒரு கூரை அமைப்பு தான் அது. ஸோ ஒரு சின்ன சமையல் கூடம், பூஜை அறை, வீட்டில் ராமானுஜத்தின் வாழ்வை விவரிக்கிற சிறிய புகைப்படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று 160 ரூபாய்க்கு அவர் இந்த வீட்டை விலைக்கு வாங்கிய ஒரு பத்திரமும் இருக்குது. வீட்டில் யாருமே இல்லை. ராமானுஜத்தின் மூச்சு காற்றும் விரல் ரேகைகளும் மட்டுமே மீதம் இருக்குது. விஞ்ஞான உலகம் இன்னைக்கு வர வியந்து போற்றும் ஒரு மேதையின் வீடுன்றதுக்கான எந்த ஒரு சிறப்பும் அதுக்கு இல்லை. ஒரு எளிய மனுஷனோட வாழ்விடம் போலவே இருக்குது. 100 வருஷங்களுக்கு முன்னாடி மின்சார வசதி இல்லாமல் அகல் விளக்கோட வெளிச்சத்தில் கையில் பனையோல விசிறிய விசிறிக்கிட்டு இந்த அறையில் ராமானுஜம் படிச்சுட்டு இருந்திருப்பாருன்ற காட்சி என் மனசில் கடந்து போச்சு. வாழ்வோட உன்னத நிலைக்கு வந்தவங்க பலரும் இப்படி எளிமையான இடத்துல இருந்து தான் துவங்கியிருக்காங்க. ராமானுஜம் 1887 ஈரோட்டில் பாட்டியோட வீட்டில் பிறந்தார். அப்போ அவரது அப்பா கும்பகோணத்தில் ஜவுளி கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். மிகவும் எளிமையான ஒரு குடும்பம். ராமானுஜத்தோட பள்ளி வாழ்வும் கல்லூரி படிப்பும் இதே வீட்டில் தான். இந்த வீதிகளில் அவர் உலவி திரிஞ்சிருக்காரு. இந்த திண்ணையில் கையில் சிறிய நோட்டோட கணித சிக்கல்களுக்குள்ளே மூழ்கி கிடந்திருக்காரு. இதே சாரங்கபாணி கோயில் மணியோசை அவர் காதில் விழுந்திருக்கும். இந்த நினைவெல்லாம் சாஸ்திரான்ற தனியார் கல்லூரி ஒன்றின் பராமரிப்பில் இயங்கிட்டு வருது. வீட்டை அவங்க பராமரிச்சுட்டு வர பாங்கு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. ஒரு மனுஷனோட வாழ்விடம்ன்றது அவனது நினைவுகள் படிந்திருக்கக்கூடியது. இந்த வீட்டை இடித்து உருமாற்றாமல் அப்படியே வச்சிருக்கிறது தான் அதோட சிறப்பு. ருஷ்ய எழுத்தாளர் மாக்சிம் கார்கியோட வீடும் இது போல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருதுன்னும், கார்கி எப்போவுமே வீட்டின் பின்வாசல தான் உபயோகிப்பார்ன்றதால இப்போவும் பின்கதவு வழியாக தான் பார்வையாளர்களை உள்ளே நுழைய அனுமதிக்கிறார்கள்னு ஒரு செய்தி குறிப்பை வாசித்து நான் வியந்திருக்கேன். ராமானுஜத்தோட நினைவில்லத்துக்கு தினமும் எவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு அங்குள்ள நிர்வாகி கிட்ட கேட்டேன். 4-5 பேர் வருவாங்க, அதுவும் சில நாள் யாரும் வர்றதில்லைன்னாரு. நெருக்கடியும் பரபரப்பும் இழுத்து செல்கிற வாழ்வில் இதற்கெல்லாம் ஏது நேரம்னு ஒதுங்கிட்டாங்க போல. நம் குழந்தைகள் அறிவாளியாக பெரிய மேதைகளாக வரணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக எவ்வளவோ பணம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த மேதைகள் எங்கேருந்து எப்படி உருவாவாங்கன்றதை நம் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துறதே இல்லை. நவகிரக ஸ்தலங்களை தரிசிக்கிறதுக்காக எங்கெங்கேருந்தோ கும்பகோணத்துக்கு தினமும் வந்துட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் பல ஆயிரம் தாண்டும். ஆனால் இதே கிரகங்களை பற்றிய விஞ்ஞானத்தையும் கணித நுட்பங்களையும் ஆராய்ஞ்ச கணித மேதையோட நினைவு இல்லத்தை பார்க்க வரவங்க 5 பேர். இன்றைய அறிவியல் வளர்ச்சியில் அடிப்படைகள் இந்திய சமூகத்தின் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னதாகவே சிந்திக்கப்பட்டிருக்கு. ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வானவியல்லையும் கணிதத்திலையும் இந்தியா ரொம்ப பாரம்பரியமான அறிவுத்திறன் கொண்டது. 1000 வருஷத்துக்கு முன்பு இந்தியா வந்த அல்பெருனின்ற யாத்ரீகர் இந்த உண்மையை தனது பதிவேடுகளில் முழுமையாக பதிவு செஞ்சிருக்கார். குறிப்பாக கிரகணங்கள் ஏற்படுறதை பற்றிய இந்தியர்களோட கணிப்பு ரொம்ப துல்லியமாக இருக்குன்னு வியந்து பாராட்டியிருக்காரு.
கணிதத்தின் அடிப்படைகள் ஒரு மனுஷனுக்கு முறையாக பதிந்து விட்டால் பிறகு கணித ருசி அவனை இழுத்துக்கிட்டு போயிடும்னு. கல்லூரி நாட்களுக்கு பிறகு கணிதத்தின் வரலாறு பற்றிய ஒரு நூலை வாசித்தப்போ கணிதம் மீதான விருப்பம் உண்டானது. தேடி தேடி ஒவ்வொரு சிறு விஷயமா தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். எண்கள் இன்னைக்கு எளிமையாக எல்லாராலும் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் எண்களை எப்படி உருவாக்கியிருப்பாங்க, எப்படி ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தி இருப்பாங்கன்னு யோசிக்கிறப்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆதிவாசிகள் வேட்டைக்கு போகிறப்ப தொலைவில் மான்கள் வர்றதை பார்த்தா ஒரு மான், 2 மான், 3 மான்னு வகைப்படுத்துவாங்க. அதுக்கு மேலே மான்கள் வர துவங்கினா உடனே கூட்டமாக வருதுன்னு சொல்லிட்டு பொதுமைப்படுத்திடுவாங்க. அவர்களிடம் துல்லியமாக எண்களை பகுத்து சொல்லும் முறை கிடையாது. நாமும் அப்படி தான் ஒரு காலத்தில் இருந்திருப்போம். எண்களின் வருகையும் பயன்பாடுமே நம் அன்றாட வாழ்வை எளிமையாக்கியிருக்கு. எண்களை பற்றிய ராமானுஜத்தோட பார்வையும் ஆய்வும் ரொம்ப முக்கியமானது. அவர் 3000க்கும் அதிகமான தியரிகளை உருவாக்கியிருக்காரு. 1900ங்களில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு கணிதம் குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டார். கணிதத்தில் அதுவரை தீர்க்கப்படாத முக்கிய சிக்கல்களை ராமானுஜம் ரொம்ப எளிதாக தீர்த்து வச்சிருக்காரு. அவர் எண்களை உயிருள்ளவையாக கருதினார். எண்களுக்குள்ளே ஏற்படுற இணக்கமும் உறவும் ரொம்ப ஆழமாக அர்த்தம் கொண்டதுன்னு வெளிப்படுத்தியிருக்காரு. அவரது குறிப்பேட்டினையும் கடிதங்களையும் வாசிக்கிறப்போ ராமானுஜம் எந்தளவு ஆவேசத்தோட தன்னோட மன ஓட்டங்களை பதிவு செஞ்சிருக்கிறாருன்றது புரியுது. உலகமே மிச்சம் அறிவுத்திறனும் கூர்ந்த பார்வையும் இருந்த போதும் லண்டன் வாழ்க்கை ராமானுஜத்துக்கு சரிப்படல. குறிப்பாக லண்டன் குளிரும் அந்த கலாச்சாரமும் அவர் மனதில் சொந்த ஊரை பற்றிய ஏக்கத்தை உருவாக்கிக்கிட்டே இருந்தது. குளிர் அதிகமாகி அதனால் நோய் உற்று நுரையீரல் பாதிப்புக்கு உள்ளானார். தொடர்ந்து சில ஆண்டுகள் காச நோய்க்கான சிறப்பு சிகிச்சைகளை எடுத்துக்கிட்ட போது பலனின்றி 1920 தனது 33வது வயதில் மரணமடைஞ்சார். ராமானுஜம் முன்வைத்த கணித ஆய்வுகள் இன்னைக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. தமிழில் ராமானுஜம் வாழ்க்கை வரலாறு சிறிய நூலாக வெளிவந்திருக்கு. தற்போது அவரது வாழ்வு ஒரு திரைப்படமாகவும் பிரிட்டிஷ் இந்திய கூட்டு தயாரிப்பால் உருவாகி வருது. என்றாலும் எளிய மனிதர்கள் அவரை இன்னும் முழுமையாக அறிஞ்சிக்கல. தமிழில் ராமானுஜத்தை பற்றிய முழுமையான விவரங்கள் அடங்கிய ஆவணப்படங்களும் எதுவும் இல்லை. ராமானுஜம் வீட்டில் 2-3 மணி நேரம் இருந்தேன். அந்த வீடு சொல்லும் பாடம் ஒன்று தான். அது வாழ்வின் எளிய நிலையில் நாம் பிறந்திருந்தாலும் கூட அறிவும் தொடர்ந்த உழைப்பும் நிச்சயம் நம்மை உலகின் உச்சிக்கு கொண்டு செல்லும்னுட்டு நல்லாவே தெரியுது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.